Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 39வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மாயேள் சனனம் கெட மாயை விடா மூ வேடு அணை என்று முடிந்திடுமோ? கோவே குரமின் கொடியே தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே என்பதாகும். தொடர்ந்து நாம் இப்பாடலின் பதவுரை குறித்து சிந்திப்போம். கோவே உலகங்கட்கெல்லாம் அரசே, குரமின் கொடி தோள் புணரும் குறவர் குலத்தில் வளர்ந்த மின்னல் கொடி போன்ற வள்ளிநாயகியின் தோள்களை தழுவுகின்ற தேவே தெய்வமே சிவசங்கர தேசிகனே, மங்களமூர்த்தியும் சுகத்தை செய்பவருமான சிவமூர்த்தியின் குருநாதரே, மா ஏழ் சனனம் கெட பெரிய ஏழு வகையான பிறவிகளும் தொலையுமாறு மாயை விடா மாயையினின்றும் நீங்காத மூ ஏடனை மூன்று ஆசைகளும் என்று முடிந்திடுமோ, எப்பொழுதுதான் அடியேனை பற்றாது அகலுமோ என்பதாக இப்பாடலின் பதவுரை அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. உலகங்களுக்கெல்லாம் அரசே, குறவர் குலத்தில் வளர்ந்தவரும் மின்னல் கொடி போன்றவரும் ஆகிய வள்ளியம்மையின் தோள்களை தழுவுகின்ற கடவுளே, மங்களமூர்த்தியும் சுகத்தை செய்பவருமாகிய ஈசனுக்கு உபதேசித்த குருநாதரே, பெரிய ஏழு வகையான பிறவிகளும் நீங்குமாறு மாயை விடாத மூன்று வகையான ஆசைகளும் என்றுதான் அடியேனை விட்டு விலகுமோ, விலக அருள் புரிக என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்வது இப்பாடலுக்கான விரிவான பொருள் விளக்கம். முதலில் வரும் சொற்றொடர் மாவேள் ஜனனம் கெட என்பதாகும். மா என்றால் பெரிய, ஏழ் சனனம் என்றால் தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரம் ஆகியவையாகும். தேவர்களுக்கு 11 லட்சம் கருவேறுபாடுகள் உள்ளன. மனிதர்களுக்கு 9 லட்சம் கருவேறுபாடுகள் உள்ளன. விலங்குகளுக்கு 10 லட்சம் கருவேறுபாடுகளும் பறவைகளுக்கு 10 லட்சம் கரு வேறுபாடுகளும், ஊர்வனவற்றிற்கு 15 லட்ச கரு வேறுபாடுகளும், நீர்வாழ்வனவற்றிற்கு 10 லட்ச கருவேறுபாடுகளும், தாவரம் முதலியவற்றிற்கு 19 லட்சம் கருவேறுபாடுகளுமாக மொத்தம் 84 லட்சம் யோனி பேதங்கள் உள்ளன. உரை சேரும் 84 நூறாயிரமாம் யோனி பேதம் நிறை சேரப் படைத்தவற்றின் உயிர்க்குயிராய் ஆங்காங்கே நின்றான் என்று சம்பந்தர் தமது தேவாரத்தில் கூறுகிறார். தரையின் ஆழ்திரை ஏழே போலே ஏழு பிறவிமார் கடலூடே தான் ஒரு சவலை தீர்த்து உனது தாளே சூடி என்று திருப்புகழில் அருணகிரிநாதரும் கூறுகிறார். 7 கடல்களைப் போல் 7 பிறப்புகள் உள்ளன. இப்பிறவி பெருங்கடல் கடப்பதற்கு அரியதாகும். தொடர்வது மாயையை விடா என்ற சொற்றொடராகும். மாயையின் காரியமாகிய உடல் முதலிய கருவிகளாகும். தொடரும் சொற்றொடர் மூ ஏடனை என்பதாகும். தனேடனை, தாரேடனை, புத்திரேடனை என்பதாகும். தனேடனை என்பது செல்வத்தாசையாகும். தாரேடனை என்பது மனைவி ஆசையாகும். புத்திரேடனை என்பது மக்களாசையாகும். இந்த மூவாசைகளும் எழுவகை பிறப்புகளை உண்டாக்குகின்றன. இந்த ஆசைகளை விட்டாலொழிய பிறவி பெருங்கடலில் இருந்து நாம் கரையேற முடியாது. ஏஷனா என்றால் ஆசை. இது வடசொல். தமிழில் ஏடனை என வந்தது. ஒருவன் 1000 பவுன்களை சேர்த்து வைத்துள்ளான். அழகிய இளம் மனைவி, 5 வயது பாலகன் இவர்களுடன் இனிது வாழ்ந்தான். மழை பொழிந்து வெள்ளம் வந்து அவன் வாழ்ந்த ஊரே வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது. அவன் பவுன் மூட்டையை தலையிலும் மனைவியை இடது தோளிலும் மகனை வலது தோளிலும் சுமந்து வெள்ளத்தில் நீந்தலானான். மேலும் வெள்ளம் வந்துவிட்டது. 3 சுமைகளும் அவனை அழுத்தின. ஏதாவது ஒன்றை விட்டால் சுமை குறையும், நீந்தி அக்கறை சேரலாம் என்ற அக்கறை வந்தது. பொன் மூட்டையை விட்டான். சிறிது கனம் குறைந்து நீந்தினான். மேலும் வெள்ளம் வந்துவிட்டது. இப்போது இன்னும் ஒன்றை விட்டாலன்றி நீந்த முடியாது என எண்ணினான். மனைவியை விடுவதா, மகனை விடுவதா என்று சிந்தித்தான். மனைவியை தன் விருப்பத்தால் மணந்து கொள்ளலாம். குழந்தை தெய்வம் கொடுத்தாலன்றி கிடைக்காது.
ஆதலால் மனைவியை விட்டுவிட்டான். சுமை நீங்கி கரை சேர்ந்தான். வெள்ளம் என்பது பிறவி பெருங்கடல். பொன்னாசை, மனைவியாசை, மக்களாசை என்ற மூவாசையும் ஒவ்வொன்றாக விட்ட பின் முத்திக்கரை சேர்ந்தான். அனுபூதிக்கு ஆசைகள் தடை. ஆதலால் ஆசைகளை விட்டு முருகன் அனுபூதியை பெற வேண்டும். தொடரும் சொல் கோவே என்பதாகும். சகலலோக ஏக நாயகன் முருகன். தொடரும் சொற்றொடர் குர மின்கொடி தோள் புணரும் தேவே என்பதாகும். முருகன் வள்ளியை மணந்து உலகங்கட்கெல்லாம் இன்பத்தை வழங்குகின்றான். நிறைவாக வரும் சொற்றொடர் சிவசங்கர தேசிகனே என்பதாகும். சிவம் என்றால் மங்களப் பொருள். சிவம் என்ற சொல் வேதத்தின் இதயமாக விளங்குவது. சிவசப்தம் உபநிடதங்களுள் பயிலப்படுவது. பிரபஞ்சோபசமம் சாந்தம் சிவம் அத்வைதம் சதுர்த்தம் மத்தியந்தே என்று மாண்டூக்கிய உபநிடதம் கூறுகிறது. சிவ என்று கொடிய சண்டாளன் சொன்னாலும் அவனுடன் பேச வேண்டும், அவனுடன் வசிக்க வேண்டும், அவனுடன் புசிக்க வேண்டும் என்று வேதம் கூறுகின்றது. சங்கரன் என்ற சொல்லிற்கு ஷம் என்றால் சுகம், கரம் என்றால் செய்கின்றவன், சுகத்தை செய்கின்றவன் என்பது பொருளாகும். எனவே முருகனுடைய திருவருளை நாடி அப்பரமனை வழிபட்டு பிறவிக்கு வித்தாகிய ஆசையை விட்டு அனுபூதி பெற வேண்டும். சிவசங்கர தேசிகனே, 7 பிறவிகளுக்கும் வித்தாகிய 3 ஆசைகளையும் விலக்கி அருள் செய் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாகும். நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 40வது பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 39வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.